பாண்டிமுனி வராங்க. எல்லாம் எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிச்சு எந்திரிங்க. சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைய தூக்கி நிப்பாட்டி வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைய தூக்கிக்கோங்க. பாண்டிமுனி சாமி வந்து ஆடும். இந்த தூங்குறவங்கள எந்திரிங்க, எந்திரிங்க, எல்லாம் எந்திரிங்க, எந்திரிங்க. சாமி வருது, எந்திரிங்க, எந்திரிங்க. அந்த தூங்குறவங்கள பக்கத்துல எழுப்பிடுங்க.
ஏ, புடி, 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 புடி. ஓடியா, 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 ஓடியா. ஓடியா, ஓடியா. ஏ, புடி, ஓடியா, ஓடியா. உள்ள ஓடியா, உள்ள ஓடியா, உள்ள ஓடியா. மத்தியில வா, உள்ள ஓடியா. உள்ள, உள்ள வா, உள்ள வா. ஏ, ஏ, ஏ. பாத்து. எல்லாம் அப்படியே, எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு இப்படி முன்னாடி வாங்க, இப்படி வாங்க. அங்க உட்கார்ந்து இருக்க அனைவரும் அப்படியே எந்திரிச்சுக்கிட்டு வாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருங்க. நாடகம் இனிமே தான் இன்னும் நல்லா இருக்கும். எல்லாம் அப்படியே எந்திரிச்சு இப்படி முன்னாடி வாங்க. எல்லாம் எந்திரிங்க வாங்க. எல்லா பேரும் எந்திரிச்சு அப்படியே முன்னாடி வாங்க. கொஞ்ச நேரம் வாங்க. எல்லாம் எந்திரிங்க வாங்க. உங்களை தான் சொல்றேன், எந்திரிங்க அப்படியே. பாண்டிமுனி கையால திருநீர் வாங்கி பூசிக்கலாம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை வெட்டுற சீனுக்கு அந்த சீன் அந்த காட்சியில இருக்கு. நாடகம் இருக்கு, இதுக்கு மேல கதையில நல்லா இருக்கு. வாங்க. அப்படியே அங்க உள்ளவங்க எந்திரிச்சு முன்னாடி வாங்க. அப்பதான் கதை புரியும். வாங்க, வாங்க, அப்படியே எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க, வாங்க. கொஞ்ச நேரம். ஆய்! ஏய், பாண்டி. ஓ, ஓ, ஆஹா. பாண்டி, ஒடியா, ஒடியா. ஒட்ட விடு. ஒடியா. ஏய்.
பிறந்தது தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை பெயர்தான் மாநகரா பாண்டி மாநகரா மாநகரா. டேய் டேய், மதுரை சிவகங்கை ரோடு சிம்மக்கல் வீடு சங்கபுரம். ஏய், இரண்டு சங்கபுரத்தை ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் அல்ல இந்த மதுரை பாண்டி.
விடு விடு, பையன் பொழைச்சிட்டு போறேன். போட்டுறாத, நாடகத்துக்கு ஆள் இல்ல.
டேய், 60 சங்கிலி கொண்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் மலர்.
சரி.
இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன் ஏன் 6 மாசத்தடி யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஓ, கீழே இறக்கு அதுவா.
வர வேண்டும், வர வேண்டும். அதுதான் புலம்பு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
அண்ணவர்களை யாரென்று பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்ல ஆசி வழங்கிவிட்டு
போடு போடு. அந்த அந்த விதி பூசாரி எடுத்தா, திருநீர் தட்டு எடுத்தா வாங்க. எல்லாரும் அப்படியே வந்து திருநீர் வாங்கிக்கோ. கொடுத்துரு கொடுத்துரு. ஆமா, என்ன வீட்டுக்கு சாணி போட வேணுமா? அப்படியா? சரி, கொடுத்துரு.
காணிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, அனைவரும் வந்து விழுது வாங்கிக்க சாமி வாங்க.
எல்லாரும் பாண்டிமுனி கையால திருநீர் வாங்கி பூசிக்கங்க. கையில காணிக்கை இருந்தாலும் இல்லாட்டியும் திருநீர் வாங்கி பூசிக்கங்க. வாங்க.
உங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை நினைத்துக் கொண்டு மனசுல இந்த பாண்டிமுனி ஐயா கையாலே திருநீரை வாங்கி எல்லாரும் பூசிக்கங்க. வாங்க, எல்லாரும் திருநீர் இருக்கணும். வாங்க, எல்லாம் பொறுமையா வரிசையா வாங்க வாங்க. இவ்வளவு நேரம் நாடகம் பார்த்தது முக்கியம் இல்ல, பாண்டிமுனி கையால திருநீர் வாங்குறது பெரிய விஷயம். வாங்க, வந்து பூசிங்க வாங்க. காசு இருந்தா போடுங்க, எல்லாம் காதுல மூக்குல உள்ளதெல்லாம் அத்து போடுங்க. அந்த டிராக்டர் எடுத்தா சாமான் ஏத்துவோம். வாங்க வாங்க. எல்லார் நேரத்திலுமே திருநீர் இருக்கணும். எல்லாம் திருநீர் பூசிக்கணும். அப்படி வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க. ரோட்ல நிக்கிறீங்கன்னா வாங்கினா வந்து திருநீர் வாங்கிக்க வாங்க. வந்துறியா? விட்டுருவோமா? சரி, வா. பாருசாமி பாரு, இவ படை குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி.
ஏ பாருசாமி, ஏ பாருசாமி பாரு, இவ பழைய குரத்தி.
எதை, எதை? ஏய், ஏ பாருசாமி, பாருசாமி பாரு, படை குரத்தி.
நாகமலை நரிக்கிறவ நாங்கள சாமி, நாங்க நதிபுரம் சுத்தி வரோம் சாமி. நாகமலை நரிக்கிறவ நாங்கள சாமி, நாங்க நதிபுரம் சுத்தி வர பாருங்க சாமி.
ஏ வேலனுக்கு ரெண்டு, ஏ வெள்ளசாமிக்கு ரெண்டு.
சொல்லுங்கப்பா. அப்புறம் சாமி, யாரு சாமி?
பச்சை மலை போய் வரேன், பவள பாசி வாங்கி தரேன், போன கரவா கிட்ட கரவா என்ன ஏத்துக்கிட சம்மதமா? போன கரவா கிட்ட கரவா என்ன ஏத்துக்கிட சம்மதமா? பச்சை மலை போய் வரேன், பவள பாசி வாங்கி தரேன், போன கரவா கிட்ட கரவா என்ன ஏத்துக்கிட சம்மதமா?
சரி சாமி, அப்புறம்
அரே சாமி, அரே ஊசி பாசி விக்கிது சாமி.
ஊசி பாசி விற்கிறீங்க?
ஆமா சாமி.
சரி.
அரே நரிப்புல இருக்கு, அரே சிங்கப்பல்ல இருக்கு சாமி.
சின்ன
அரே மூட்டு வலி தலை இருக்கு சாமி.
மூட்டு வலிக்கு.
ஆமா, தலைவலி தலை இருக்கு சாமி.
சரி.
அரே கொம்பு தேன் இருக்கு சாமி.
கொம்பு தேனு.
தேனு.
தேனு தேனு.
உள்ளங்கையில ஊத்தி அத ஒரு நக்கு நக்கு சாமி.
கருவண்ட நக்க சொல்லுவான்.
எதுக்கு?
அவன் நான் சரி விடுவேன்.
தேனு தேனு அலையிறியா?
ஆமா.
உள்ள பாட்டில இருக்குது.
ஆமா, வெறிய தலையில
உள்ளுக்க வச்சிருக்கோமியா.
சாமி, சேலை தைக்கிற ஊசி இருக்கு, அட அண்ணன் இருக்கு சாமி, அட யூர்வன் இருக்கு சாமி.
சரி
சாமி, பச்சை குத்துற சாமி, பச்சை.
பச்சைக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
அட சாமி, அப்பெல்லாம் சாமி துட்டு சாமி, அட ஒரு குத்துக்கு 10 ரூபா வாங்குச்சு சாமி.
ஒரு குத்துக்கு 10 ரூபா.
அட இப்பெல்லாம் ஒரு எழுத்துக்கு சாமி 500 ரூபா சாமி.
ஒரு எழுத்துக்கு 500?
ஆமா சாமி.
5 5 ஒரு எழுத்துக்கு 500னா 5000 ரூபாச்சா?
ஆமா சாமி.
அப்புறம் 5000 கொடுத்து குத்த வேண்டிய தேவை.
அரே சாமி, இப்பெல்லாம் விலைவாசி ஏறி போச்சு சாமி.
அப்படியா?
இப்பெல்லாம் ஏறிச்சு சாமி.
ஏற ஏற விலை ஏறுது போ.
உனக்கு தெரியல, அப்படி கொடுப்பாரு பாரு, உட்கார்ந்துருக்காருல்ல.
சரி சாமி, யாராவது வந்தீங்க?
சாமி, நானும் என் குப்பனும் இந்த ஊரை திருவிழா சொன்னாங்க, திருவிழா திருவிழா. அப்படியே இந்த ஊரை வியாபாரம் பார்த்துட்டு அப்படியே நேரா பாண்டி கோயில் போலாம் இருக்க சாமி.
போறீங்களா?
ஆமாங்க சாமி.
சரி, உங்க ஆளு எங்க?
சாமி, என் குப்பை உள்ள வியாபாரம் பார்த்துருக்காரு சாமி.
அப்ப கூப்பிடு.
நான் இப்படியே வியாபாரம் பார்த்துட்டு வந்து நீ போய் முன்னாடி வியாபாரம் பாரு குப்பி, நல்லா வியாபாரம் ஓடுச்சுன்னா நானும் வியாபாரம் பார்க்குறேன்னு சொன்னாரு.
அப்படியா?
ஆமா.
சரி.
ஆமாங்க சாமி. அதுல பாருங்க சாமி.
எதுல?
அத இல்லங்க சாமி.
அதுலனா?
அது அதுல இல்ல சாமி. என் குப்பனை பாருங்க சாமி அப்படின்னு. ஆமா.
உங்க குப்பனை பார்த்து.
அப்படி இல்ல. ஏ சாமி, ஏ சாமி.
சரி.
அது உங்க குப்பையில எத்தனை நாளைக்கு ஊருக்கு போயிட்டு எப்ப சாமி வரும்?
இப்ப எல்லாம் ஊருக்கு போனா ஒரு 5 நாள் கழிச்சு வரும்.
5 நாளைக்கு கழிச்சு.
ஆமா.
ஏ சாமி, குப்பைய ஊருக்கு போக சொல்லிட்டு நீ குப்பைக்கு என்ன சாமி பண்ணுவியா?
குப்பைய ஊருக்கு சொல்லி
யார் சாமி உனக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துவா?
நாங்க அதுக்குள்ள ஆள் இருக்கு.
ஆள் இருக்கா?
எங்க அம்மா இருக்குமா? எங்க அம்மா இருக்குமா? அட ஏ சாமி, அப்படியே ஒண்ணு கிடையாது கிடையாது சாமி. ஏய், ஏய், ஏய். இங்க இருக்கா? அந்த இடத்துல இருக்காரு. ஏ சாமி, சாமி எங்க யாரு? அதெல்லாம் வண்டியில இருந்தா ஸ்டெப்புன்னு ஒண்ணு இருக்குதுன்னு செய்ய விடு. அது போல சொல்லு. அத அவனை சொல்லு சாமி, அவனை சொல்லு.
யா சாமி.